தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்தவர் தான் 27 வயதான பெண்மணி. இவங்க தனியார் நிறுவனத்தில் பணியாற்றிட்டு வராங்க. இவங்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்கு. கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து அவரை விவாகரத்து செய்து தன்னுடைய குழந்தையுடன் தனியாக வசித்து வராங்க. இந்த நிலையில தான் அவருடைய குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. அதனால் அந்த பெண் வந்து கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ நமக்கும் சில தோல் தொடர்பான வந்து பிரச்சனை இருக்குது, வந்தது தான் வந்துட்டோம், நமக்கும் சேர்த்தே வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோல் சம்பந்தமாக அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மருத்துவர்கிட்ட போயிட்டு தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அந்த பெண் மருத்துவர்கிட்ட சொல்லி தனக்கு எந்த இடத்துல இந்த மாதிரி தோல் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அவங்க கிட்ட வந்து ஆலோசனை பெற்றிருக்காங்க. அப்போ அந்த பெண் மருத்துவர் வந்து இந்த இரத்த பரிசோதனை வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சீட்டில் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, இந்த டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த டெஸ்ட் எங்கே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அது 12ஆம் எண் அறைக்கு போங்க, அங்கே தான் வந்து இந்த டெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து நபர்கள் சொல்லியிருக்காங்க. உடனே இவங்களும் அங்கே போய் வந்து இந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்காக பதிவு செய்கிறதுக்காக அங்கே போயிருக்காங்க. அங்கே வந்து ஸ்டீஃபன் அப்படிங்கிற ஒரு ஊழியர் தான் வந்து அங்கே வந்து வேலையில் இருந்து அந்த அந்த பதிவு செய்ய இடத்துல வந்து இருந்திருக்காரு. அப்போது ஸ்டீஃபன் கிட்ட வந்து இந்த பெண் வந்து இந்த மாதிரி ரத்த பரிசோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த சீட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டீஃபன் வந்து விவரங்களை கேட்டிருக்காரு. உங்களுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அந்த பெண்மணி வந்து அவங்களுடைய பேரை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கணவருடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு இந்த பெண்மணி வந்து என்னுடைய கணவனுடைய பேர் வேண்டாம், என்னுடைய அப்பா பேரை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் மேடம் எதுக்கு கணவருடைய பேர் வேணாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டீஃபன் கேட்டிருக்காரு. அப்போ அந்த பெண் சொல்லியிருப்பாங்க, இல்லை நான் வந்து சிங்கிள் பேரண்ட்டு, நான் என்னுடைய கணவனை வந்து விவாகரத்து செஞ்சுட்டேன், இப்போ நான் தனியாக தான் என்னுடைய குழந்தையோட வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து டிவோர்ஸி, அதாவது தன்னுடைய கணவனை பிரிந்து வாழ்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த ஊழியருடைய பார்வையும் அந்த ஊழியருடைய கேள்வியும் வந்து கொஞ்சம் ஆபாசமாக இருக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அவனுடைய பார்வையை வந்து மாறிட்டு அதுக்கப்புறமா இந்த பெண்ணுக்கிட்ட அவன் சில அந்தரங்க தொடர்பான கேள்விகளை கேட்டு அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிட்டான். அவங்களுக்கு எந்த இடத்துல தோல்வி எப்படி வந்துச்சு காட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சில சில அசிங்கமான விஷயங்கள்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கான். அப்போது அந்த பெண்ணுக்கு புரிஞ்சிச்சு இவன் வந்து ஒரு தவறான எண்ணத்தோடு தான் நம்மக்கிட்ட அணுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் அந்த பெண் வந்து எதுக்கு இந்த மாதிரி கேள்விகளை நீங்கள் கேட்கணும், உங்களுடைய வேலை வந்து ரத்த பரிசோதனை செய்கிறது மட்டும்தானே, அதை மட்டும் நீங்கள் அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது தானே, எதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறீங்க, நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் என்னுடைய பர்சனலான விஷயங்களெல்லாம் நான் ஒரு பெண் டாக்டர்கிட்ட பார்த்து அவங்கக்கிட்ட தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அவங்களும் இந்த மாதிரி தான் நீங்கள் டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட எல்லாம் முடிச்சுட்டு தான் வாங்கிட்டு வந்து நான் டெஸ்ட் பண்ண வந்திருக்கேன், எதுக்கு நீங்கள் தேவையில்லாத இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, உங்ககிட்ட நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து வாக்குவாதமாக ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதனால் மனம் வந்து போய் அந்த பெண் வந்து ஏன் இந்த மாதிரியெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட வந்து வாக்குவாதம் செஞ்சுருக்காங்க. எப்படி நீங்கள் அநியாயமான கேள்வி அநாகரிகமான கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு. உடனே இதனால் கோபம் அடைந்த அந்த ஊழியரான ஸ்டீஃபன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் ஒழுங்காக பதில் சொன்னால் மட்டும்தான் நான் இதை வந்து பதிவு செய்வேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து ரத்த டெஸ்ட் எடுக்க முடியும், அப்படி உங்களுக்கு எடுக்கணும்னா நீங்கள் வெளியே போய் எடுத்துக்கோங்க, நீங்கள் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லட்டா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து அலக்கழிச்சிருக்காரு. சம்பந்தப்பட்ட பெண்ணுடைய அனுமதியின்றி இது போன்ற கேள்விகளை கேட்க அவருக்கு அனுமதி இல்லை என்ற போதிலும் தவறான நோக்கத்துடன் தகாத கேள்விகளை கேட்டு அந்த நபரால் வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண் கண்ணீர் விட்டு கதறி அழுதபடியே வந்து அறையிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. உடனே இது குறித்து மருத்துவமனை தலைமை மருத்துவர்கிட்டையும் சுதாவுக்கிட்ட போயிட்டு புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, முறையாக அதை எழுதியும் கொடுத்துருக்காங்க. புகாரை பெற்றுக்கொண்ட அவர் வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன், அதுக்கப்புறம் அது தொடர்பான தகவலை உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான விசாரணையோ நடவடிக்கையோ எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து குற்றமும் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஊழியர் இது போன்று பலரிடம் இது போன்று நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டும் முதல் முதலாக இந்த பெண் தான் தைரியமாகவே வந்து அவர் மீது புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் அங்கே இருக்கக்கூடிய சில ஊழியர்கள் சொல்கிறாங்க. இது குறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டபோது இந்த புகார் குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவங்களும் தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற இடங்களில் பெண்களிடம் பேச பெண் ஊழியரை நியமிக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களுடைய கோரிக்கையாக இருக்கு.